தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, வேறு பள்ளியிலிருந்து நம் பள்ளிக்கு மாற்றுச் சான்றிதழ் இல்லாமல் சேர வரும் ஒரு மாணவரை நம் பள்ளி emis வலைதளத்தில் O T P முறையை பயன்படுத்தி அந்த மாணவரை நம் பள்ளியில் எவ்வாறு சேர்ப்பது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது கையடக்க கணினி அல்லது மடிக்கணினியில் கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்தில் emis என்று தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது emis dot T N schools dot gov dot in அப்படின்ற ஒரு இணையதள முகவரி உங்களுக்கு காட்டப்படும். அந்த இணையதள முகவரியை அழுத்தி அந்த இணையதளத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இங்கு பயனாளர் பெயர் அப்படின்ற இடத்துல நம் பள்ளிக்கான பதினோரு இலக்க யூடைஸ் எண்ண பதிவு செய்து கொள்ளுங்கள். கடவுச்சொல் அப்படின்ற இடத்துல நம் பள்ளிக்கு எமிஸ்க்கு என்ன கடவுச்சொல் கொடுத்திருக்கோமோ அந்த கடவுச்சொல்லை இந்த கட்டத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். பின்பு கீழே லாகின் அப்படின்ற நீல வண்ண பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இதுல இரண்டாவதாக ஸ்டூடெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதுல முதலாவதாக என்ரோல்மெண்ட் அப்படின்னு இருக்கும். அது கீழே முதலாவதாக students admission academic year two thousand twenty five twenty six அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்ப பாத்தீங்கன்னா இந்த பக்கத்துல admission அப்படின்னு இருக்கும். அது கீழே மாணவர் தமிழ்நாட்டில் உள்ள வேறு ஏதேனும் பள்ளியில் இதுவரை பயின்றுள்ளாரா அப்படின்னு இருக்கும். இப்ப இந்த கேள்விக்கு ஏற்கனவே எஸ் என்பது தேர்வு செய்யப்பட்டிருக்கும். அதாவது வேற ஒரு பள்ளியில இருந்து அவர் வந்து வர்றதுனால அந்த பள்ளியில அவர் படிச்சிருக்காரு, அதனால இந்த கேள்விக்கு வந்து எஸ் என்பது தேர்வு செய்யப்பட்டிருக்கும். அதுக்கு அடுத்தது கீழே பாத்தீங்கன்னா EMIS I D, new EMIS I D, Aadhaar number, phone number, school, இறுதியாக டேட் ஆஃப் பர்த். இந்த ஆறு இதுல நம்ம ஏதாவது ஒன்ன தேர்வு செய்யணும். அதற்கு நீங்க வந்து ஆதார் நம்பரை நீங்க தேர்வு செய்து கொள்ளுங்க. ஆதார் நம்பர் இல்லை அப்படின்னா போன் நம்பரை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்ப ஆதார் நம்பர் எனக்கு இருக்கு, அதனால அந்த மாணவருடைய ஆதார் நம்பரை நான் பதிவு செய்யணும். அதற்காக ஆதார் நம்பர் என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். இப்ப கீழே இந்த கட்டத்துல ஆதார் நம்பரை பதிவு செய்யறேன். இப்ப அந்த மாணவருடைய ஆதார் நம்பரை பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் கீழே பாத்தீங்கன்னா சர்ச் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்ப நோ டேட்டா அவைலபிள் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இப்ப ஆதார் நம்பர் பதிவிட்டோம், ஆனா நம்மளுக்கு நோ டேட்டா அப்படின்னு வந்துச்சு. அதனால போன் நம்பர் அதை தேர்வு செய்து கொள்கின்றேன். இப்ப இங்க போன் நம்பரை பதிவு செய்யறேன். அடுத்து பாத்தீங்கன்னா சர்ச் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கு, அதை அழுத்துறேன்.
இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த emis ஐடியானது இங்கே வந்து பெயர் காட்டப்படுது. இந்த பெயர் வந்து அந்த மாணவருடைய பெயர் இல்லை. ஏன்னா இந்த பெயர் வந்து அந்த மாணவருடைய அக்காவோட பெயரா இருக்கு. அதனால இப்ப அந்த மாணவருடைய பெயர் தான் நம்மளுக்கு தேவை, அவரோட emis ஐடி தான் நம்மளுக்கு தேவை. இப்ப ஃபோன் நம்பரும் நம்மளுக்கு ஒர்க் ஆகல. அதுக்கு அடுத்தது ஸ்கூல், அதை நம்ம வந்து தேர்வு செய்யணும். இப்ப முதல்ல பாத்தீங்கன்னா அந்த ஸ்கூல் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்டை நம்ம தேர்வு செய்யணும். இப்ப கீழ்நோக்கு அம்புக்குறி அழுத்துங்க, டிஸ்ட்ரிக்டை தேர்ந்தெடுங்க. அந்த ஸ்கூல் வந்து அவர் இறுதியா படித்த பள்ளியோடைய மாவட்டம். அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் டைப், அதை தேர்வு செய்யணும். இந்த கீழ்நோக்கு அம்புக்குறி அழுத்துங்க. இதுல கவர்மெண்டா, ஃபுல்லி எய்டடா, அன்எய்டடா, பார்ஷியலி எய்டடா அப்படின்னு இருக்கும். இப்ப நான் ஃபுல்லி எய்டட் என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். இப்ப அந்த பள்ளி வந்து ஃபுல்லி எய்டட், அதை நான் தேர்வு செய்து கொள்கின்றேன். பள்ளியின் பெயரை தேர்வு செய்யணும். அந்த கீழ்நோக்கு அம்புக்குறி அழுத்துங்க. இப்ப அந்த மாணவர் கடைசியாக படித்த பள்ளியின் பெயரை தேர்வு செஞ்சுட்டேன். அதுக்கடுத்தது அந்த மாணவர் கடைசியாக படித்த வகுப்பை தேர்வு செய்யணும். அதற்கு கிளாஸ் அப்படின்னு இருக்கும். அந்த கீழ்நோக்கு அம்புக்குறி அழுத்துங்க. இப்ப வகுப்பை தேர்வு செஞ்சுட்டேன். இப்ப பாத்தீங்கன்னா district, school type, school name, அப்புறம் கிளாஸ், இதெல்லாம் தேர்வு செஞ்சதுக்கு அப்புறம் சர்ச் அப்படின்னு இருக்கும். அந்த பொத்தான அழுத்துங்க. இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க. இந்த அட்டவணையில பாத்தீங்கன்னா EMIS I D, new EMIS I D, name, UDISE code, school name, district, admission number, class, section, action இது போல உங்களுக்கு காட்டப்படும். இந்த அட்டவணையில நிறைய மாணவர்கள் பெயர்கள் காட்டப்படுது.
இந்த மாணவர்களில் நம்மளுடைய பள்ளியில் சேர வந்த மாணவரின் பெயரை தேர்ந்தெடுங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நியூ emis ஐடியை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நம்ம ரைஸ் ரெக்வஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் இந்த நியூ emis ஐடியை வச்சு தான் அந்த மாணவரை நம்ம அட்மிட் பண்ண முடியும். அதற்காக அந்த நியூ emis ஐடியை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து.
அந்த மாணவர் பெயருக்கு நேராக இறுதியா பாத்தீங்க அப்படின்னா ஆக்ஷன் அப்படின்னு இருக்கும். அதுக்கு பக்கத்துல அது கீழே ரைஸ் ரெக்வஸ்ட் அப்படின்னு இருக்கும். அந்த மாணவருக்கு நேராக இறுதியாக கடைசி கட்டத்துல ரைஸ் ரெக்வஸ்ட் அப்படின்னு இருக்கும். அந்த பொத்தானை அழுத்துங்க.
இப்போ are you sure do you want to raise request for the student அப்படின்னு கேள்வி கேட்கும். இப்போ இந்த மாணவருக்கு ரைஸ் ரெக்வஸ்ட் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் எஸ் என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். இப்போ அப்டேட்டட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு.
இப்போ அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வரக்கூடிய அதே நேரத்தில் இது போல் ஓடிபி சென்ட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்ற ஒரு மெசேஜ் உங்களுக்கு வந்திருக்கணும். அந்த மெசேஜில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, O T P has been successfully sent to the parent or guardian mobile number. இப்போ இந்த மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி சென்ட் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ஓடிபியை நம்ம மூணு நாளைக்குள்ளே அந்த ஓடிபியை பெற்றோர்கிட்டருந்து வாங்கி நம்மளுடைய பள்ளி emis வலைதளத்தில் நம்ம பதிவு செய்து அந்த மாணவரை நம்மளுடைய பள்ளியில் நம்ம சேர்த்துக்கொள்ளலாம். அதுதான் இங்கே அடுத்து கொடுத்துருப்பாங்க. Please enter the O T P within three days இந்த O T P submission model to transfer the student to common pool அப்படின்னு இருக்கும். இப்போ அந்த ஓடிபியை நம்ம வந்து சப்மிட் பண்ணதுக்கப்புறம் அந்த ஸ்டூடெண்ட் வந்து காமன் போலுக்கு வந்துடுவார். அதுக்கப்புறம் நம்ம எப்பொழுதும் போல் அந்த மாணவரை emis ஐடியோ இல்லை ஆதார் நம்பரோ இல்லை ஃபோன் நம்பரோ இல்லை ஸ்கூலை வைத்து அந்த மாணவரை சர்ச் பண்ணி நம்ம நம்முடைய பள்ளியில் அட்மிட் பண்ணிக்கலாம். இந்த மாணவருக்கு நம்ம ரைஸ் ரெக்வஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அது மட்டும் தான் உங்களுக்கு வந்திருக்கு, ஓடிபி சென்ட் ஆகலை. உடனே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பிஆர்டி அல்லது emis கோஆர்டினேட்டர்கிட்ட தொடர்பு கொண்டு இந்த மாணவருடைய emis ஐடி, ஃபோன் நம்பர் இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு இந்த மாணவருக்கு நான் ரைஸ் ரெக்வஸ்ட் கொடுத்துட்டேன், ஆனால் ஓடிபி சென்ட் ஆகலை அப்படின்னு அந்த விவரத்தை அவங்கள்ட்ட சொல்லிடணும். அவங்க அந்த மாணவருடைய நியூ emis ஐடியை வச்சு சர்ச் பண்ணி அந்த பள்ளியிலேருந்து அந்த மாணவரை காமன் போலுக்கு அனுப்பிச்சிருவாங்க. பின்பு நம்ம எப்பொழுதும் போல் நம்முடைய emis வலைதளத்தில் அந்த மாணவரை சர்ச் பண்ணிவிட்டு அந்த மாணவருக்கு நம்முடைய பள்ளியில் அட்மிட் பண்ணிக்கலாம்.
நண்பர்களே, இப்ப கவனத்தில் கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு மாணவருக்கு ரைஸ் ரெக்வஸ்ட் ஒரு தடவை தான் கொடுக்க முடியும். ஒன்றுக்கு மேற்பட்ட முறையில நம்ம ரைஸ் ரெக்வஸ்ட் கொடுக்க முடியாது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாணவருக்கு ஏற்கனவே நான் ரைஸ் ரெக்வஸ்ட் கொடுத்துட்டேன். இப்ப மறுபடியும் ரைஸ் ரெக்வஸ்ட் கொடுக்குறேன். இப்ப பாத்தீங்கன்னா request already raised for the student அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு.
அதனால ஒரு மாணவருக்கு ஒரே ஒரு முறை தான் ரைஸ் ரெக்வஸ்ட் நம்ம கொடுக்க முடியும். அப்படி ரைஸ் ரெக்வஸ்ட் கொடுக்கும் பொழுது அந்த மாணவருடைய பெற்றோருக்கு ஓடிபி சென்ட் ஆகலை அப்படின்னா நீங்கள் உங்களுடைய பிஆர்டிட்ட சொல்லி அந்த மாணவரை அந்த பள்ளியிலிருந்து காம்பவுண்ட் போலுக்கு அனுப்ப சொல்லிருங்க. பின்பு எப்பொழுதும் போல உங்களுடைய பள்ளி emis வலைதளத்தின் மூலமாக அந்த மாணவரை உங்கள் பள்ளியில் சேர்த்து கொள்ளுங்கள். எங்களுடைய பள்ளியில் இந்த மாணவருக்கு நான் ரைஸ் ரெக்வஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு தான் வந்துச்சு. ஓடிபி வந்து அந்த பெற்றோருக்கு போகலை. அதனால் எங்களுடைய பிஆர்டியில் நான் சொல்லிட்டேன்.
எங்களுடைய பிஆர்டி வந்து அந்த மாணவருடைய நியூ emis ஐடியை வச்சு அந்த பள்ளியிலிருந்து அவர் படித்த முன்னர் படித்த அந்த மாணவருடைய பள்ளியிலிருந்து காமன் போலுக்கு அந்த மாணவரை அனுப்பிச்சிட்டாரு. அந்த தகவலை பிஆர்டி என்னிடம் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த மாணவரை எங்களோட பள்ளியில் எவ்வாறு நான் அட்மிட் பண்ணேன் அப்படின்றத தற்போது பார்க்கலாம்.
நண்பர்களே, கூகுள் குரோம் மூலமாக நம்முடைய பள்ளி emis வலைதளத்தை திறந்து கொள்ளுங்கள். அதில் ஸ்டூடெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. அதுல என்ரோல்மெண்ட் அப்படின்னு இருக்கும். அது கீழே முதலாவதாக students admission academic year two thousand twenty five twenty six அப்படின்னு இருக்கும். அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதுல பாத்தீங்கன்னா முதலாவதாக admission அப்படின்னு இருக்கும். அது கீழே மாணவர் தமிழ்நாட்டில் உள்ள வேறு ஏதேனும் பள்ளியில் இதுவரை பயின்றுள்ளாரா அப்படின்னு இருக்கும். இப்ப வேறு பள்ளியில பயின்றிருந்தாங்க அப்படின்றதுனால எஸ் என்பதை நம்ம வந்து தேர்வு செய்து கொள்ள வேண்டும். பின்பு இப்ப அந்த மாணவருக்கு பாத்தீங்க அப்படின்னா நான் ஆதார் நம்பரை முதல்ல நான் சர்ச் பண்ணேன், அவங்களுக்கு வந்து ரைஸ் ரெக்வஸ்ட் கொடுக்க முடியல. ஃபோன் நம்பரை வச்சு சர்ச் பண்ணேன், அதுக்கும் நோ டேட்டா அப்படின்னு வந்துருச்சு. இறுதியா பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல வச்சு நான் அந்த சர்ச் பண்ணும் பொழுது அந்த மாணவரை கண்டறிஞ்சிட்டேன். அப்பொழுது ரைஸ் ரெக்வஸ்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த மாணவருடைய நியூ emis ஐடியை நான் குறிச்சு வச்சுக்கிட்டேன். இந்த காணொலியில் கூட நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அந்த நியூ emis ஐடியை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அந்த மாணவருக்கு அட்மிட் செய்வதற்கு இந்த நியூ emis ஐடி தேவைப்படும் அப்படின்னு இந்த காணொலியில நான் சொல்லியிருப்பேன். அதனால தற்போது இந்த மாணவரை அட்மிட் பண்றதுனால நியூ emis ஐடியை தேர்வு செய்து கொள்ளுங்கள். பின்பு இந்த கட்டத்துல அந்த மாணவருடைய நியூ emis ஐடியை பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்ப நியூ emis ஐடியை பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் கீழே சர்ச் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்ப கீழே வந்தீங்க அப்படின்னா இப்ப இந்த அட்டவணையில அந்த மாணவருடைய பெயர், அந்த மாணவர் முன்னர் படித்த பள்ளியின் பெயர், முன்னர் படித்த பள்ளியோடைய மாவட்டம், முன்னர் படித்த பள்ளியோட admission நம்பர், கிளாஸ், செக்ஷன் இதெல்லாம் உங்களுக்கு காட்டப்படும். இறுதியா பாத்தீங்க அப்படின்னா ஆக்ஷன் அப்படின்னு இருக்கும். அது கீழே அட்மிட் அப்படின்ற ஒரு நீல வண்ண பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்ப முதல் கட்டத்துல பாத்தீங்கன்னா என்டர் admission டேட். இப்ப அந்த மாணவர் வந்து நம்முடைய பள்ளியில என்னைக்கு சேர்ந்தாரு அந்த தேதியை நம்ம தேர்வு செய்யணும். அதற்கு இங்க ஒரு காலண்டர் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்ப தேதியை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து செலக்ட் கிளாஸ் அப்படின்னு இருக்கும். இப்ப அந்த மாணவர் நம்முடைய பள்ளியில எந்த வகுப்புல சேர்க்கணுமோ அந்த வகுப்பை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து செக்ஷன் அப்படின்னு இருக்கும். இப்ப அந்த மாணவர் அந்த வகுப்புக்குரிய பிரிவை தேர்வு செய்து கொள்ளுங்கள்.
அடுத்து admission நம்பர் அப்படின்னு இருக்கும். இப்ப இந்த நம்பரை டெலீட் பண்ணிருங்க. இப்ப நம்முடைய பள்ளியில அந்த மாணவருக்கு admission நம்பர், சேர்க்கை எண் என்ன அப்படின்றத அந்த கட்டத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். பின்பு கீழே சேவ் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்ப message sent successfully successfully admitted to school. இப்ப அந்த மாணவர் நம்முடைய பள்ளியில வந்து சேர்ந்துட்டாரு. இப்ப இந்த மெசேஜ் வந்து அந்த பெற்றோருக்கு குறுஞ்செய்தியா அவருடைய அலைபேசி எண்ணுக்கு போயிருக்கும்.
நண்பர்களே, அடுத்து வேறு பள்ளியிலிருந்து மாற்றுச் சான்றிதழ் இல்லாமல் நம் பள்ளிக்கு சேர வந்திருக்கும் ஒரு மாணவரை நம் பள்ளி emis வலைதளத்தில் O T P முறையை பயன்படுத்தி அந்த மாணவரை எவ்வாறு அட்மிட் பண்ணுவது என்பதை பற்றி தற்போது காணலாம்.
நண்பர்களே, கூகுள் குரோம் மூலமாக நம்முடைய பள்ளி emis வலைதளத்தை திறந்து கொள்ளுங்கள். அதில் ஸ்டூடெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. அதுல என்ரோல்மெண்ட் அப்படின்னு இருக்கும். அது கீழே முதலாவதாக students admission academic year two thousand twenty five twenty six அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்ப இங்க பாத்தீங்கன்னா முதலாவதாக மாணவர் தமிழ்நாட்டில் உள்ள வேறு ஏதேனும் பள்ளியில் இதுவரை பயின்றுள்ளாரா அப்படின்னு இருக்கும். இப்ப அந்த மாணவர் வந்து வேறு பள்ளியில இருந்து தான் நம்ம பள்ளிக்கு வந்திருக்கிறதுனால அவர் வேறு பள்ளியில படிச்சிருந்திருப்பாரு. அதனால இந்த கேள்விக்கு எஸ் என்பதை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். பின்பு அந்த மாணவருடைய விவரங்கள் மொத்தம் ஆறு விவரங்கள், அதாவது EMIS I D, new EMIS I D, Aadhaar number, phone number, school, date of birth. இதுல பாத்தீங்கன்னா T C இல்லாததுனால அந்த மாணவருடைய ரெண்டு விவரங்கள் உங்களுக்கு தெரியாது. அதாவது EMIS I D, new EMIS I D இந்த ரெண்டும் உங்களுக்கு தெரியாது. ஆனா அந்த மாணவருடைய ஆதார் நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா முதலாவதாக ஆதார் நம்பரை வச்சு நீங்க சர்ச் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதற்கு அடுத்து ஃபோன் நம்பரை வச்சு நீங்க சர்ச் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா மூன்றாவதாக ஸ்கூல் என்பதை வச்சு சர்ச் பண்ணலாம். டேட்டா பர்த்தை வச்சு நம்ம சர்ச் பண்ணோம்னா நிறைய டேட்டா பர்த்து நம்மளுக்கு ஒரே டேட்டா பர்த்தில் நிறைய மாணவர்களுடைய பெயர்கள் உங்களுக்கு காமிக்கப்படும். அதனால அதிகபட்சமா மேக்சிமம் பார்த்தீங்கன்னா Aadhaar number, phone number, school இந்த மூன்றை வைத்து நீங்க அந்த மாணவரை நம்ம சர்ச் பண்ணலாம். இப்போ முதலாவதாக நான் வந்து ஆதார் நம்பரை தேர்வு செய்து கொள்கின்றேன். இப்போ அந்த மாணவருடைய ஆதார் நம்பரை பதிவு செய்கிறேன். இப்போ ஆதார் நம்பரை பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் கீழே சர்ச் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க.
இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க. இப்போ இந்த அட்டவணையில பார்த்தீங்கன்னா அந்த மாணவருடைய EMIS I D, new EMIS I D, name, UDISE code, school name, அந்த மாணவர் கடைசியாக எந்த பள்ளியில படிச்சாரோ அந்த பள்ளியுடைய பெயர் உங்களுக்கு காட்டப்படும். அடுத்து அந்த பள்ளி எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கோ அந்த டிஸ்ட்ரிக்ட் உங்களுக்கு காட்டப்படும். அதுக்கடுத்தது admission நம்பர், அந்த பள்ளியில அவருடைய admission நம்பர் காட்டப்படும். அதுக்கடுத்தது அந்த பள்ளியில இறுதியா அவர் என்ன வகுப்பு படிச்சாரோ அது உங்களுக்கு காட்டப்படும், கிளாஸ் அப்படின்ற இடத்துல காட்டப்படும். அதுக்கடுத்தது செக்ஷன், அந்த கிளாஸ்ல எந்த பிரிவுல எந்த செக்ஷன்ல அவர் படிச்சாரோ அந்த கிளாஸோட பிரிவு உங்களுக்கு காட்டப்படும். அதுக்கடுத்தது ஆக்ஷன் அப்படின்னு இருக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா ரைஸ் ரெக்வஸ்ட் அப்படின்னு இருக்கும். அந்த பொத்தானை அழுத்துங்க. இப்போ do you want to raise request for the student அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கும். இதுக்கு எஸ் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ அப்டேட்டட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். இங்க பார்த்தீங்கன்னா O T P has been successfully sent to, to the parent guardian's mobile number. இப்போ இந்த மொபைல் நம்பருக்கு ஒரு O T P உங்களுக்கு போயிருக்கும். அந்த O T P ஆறு டிஜிட்ல இருக்கும். அதை வந்து நீங்க வந்து பதிவு பண்ணணும். அது எங்க பதிவு பண்றது அப்புறம் சொல்றேன். இந்த O T P ஆனது த்ரீ டேஸ் உங்களுக்கு வேலிடிட்டியா இருக்கும். அதான் இங்க சொல்லியிருப்பாங்க. Please enter the O T P within three days in the O T P submission module to transfer the student to common pool அப்படின்னு இருக்கும். இப்போ அந்த ஓடிபியை மூணு நாளுக்குள்ள நீங்க வந்து பதிவு பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் ஓகே என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். அடுத்து பெற்றோர்கிட்ட வாங்கின அந்த ஓடிபியை எங்க பதிவு பண்ணுவது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த பக்கத்துல பெண்டிங் admission O T P அப்படின்னு இருக்கும். அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு அட்டவணை காண்பிக்கப்படும். இந்த அட்டவணையில நம்ம பள்ளியிலிருந்து யார் யாருக்கெல்லாம் ரைஸ் ரெக்வஸ்ட் கொடுத்தோமோ ரைஸ் ரெக்வஸ்ட் கொடுத்து அவர்களுக்கு O T P send ஆயிருந்துச்சு அப்படின்னா O T P send ஆன மாணவர்களுடைய விவரங்கள்லாம் இங்கே உங்களுக்கு காட்டப்படும். இப்ப எந்த மாணவருக்கு நீங்க O T P அனுப்பிச்சிட்டீங்களோ அந்த மாணவருடைய பெயரை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அந்த மாணவர் பெயருக்கு நேராக இறுதியா பாத்தீங்க அப்படின்னா சப்மிட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும். அதை அழுத்துங்க. இப்ப என்டர் த O T P அப்படின்னு இருக்கும். இப்ப பெற்றோர்கிட்ட வாங்கின அந்த ஆறு இலக்க ஓடிபியை இந்த இடத்துல பதிவு பண்ணுங்க.
ஓடிபியை பதிவு பண்ணதுக்கு அப்புறம் சப்மிட் அப்படின்ற பச்சை நிற பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் டிரான்ஸ்ஃபர் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காண்பிக்கப்படும். இப்ப அந்த மாணவருடைய விவரங்கள் கீழே இருக்கக்கூடிய இந்த அட்டவணையில உங்களுக்கு காட்டப்படாது. இப்ப அந்த மாணவர் வந்து காமன் போலுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருப்பாரு. காமன் போல்ல இருந்து அந்த மாணவரை நம்முடைய பள்ளிக்கு எவ்வாறு அட்மிட் பண்ணுவது அப்படின்றத பார்க்கலாம். இதுல முதலாவதாக admission அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதுல முதல் கேள்வி, மாணவர் தமிழ்நாட்டில் உள்ள வேறு ஏதேனும் பள்ளியில் இதுவரை பயின்றுள்ளாரா அப்படின்னு இருக்கும். இதுல எஸ் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து அந்த மாணவருக்கு ரைஸ் ரெக்வஸ்ட் கொடுப்பதற்கு கீழ்கண்ட இந்த ஆறு விவரங்கள்ல எந்த விவரங்களை நீங்க தேர்ந்தெடுத்தீங்களோ அதே விவரத்தை தேர்ந்தெடுத்துக்கங்க. இப்ப நான் ஆதார் நம்பரை தான் தேர்வு செய்திருந்தேன், அதனால ஆதார் நம்பரை மறுபடியும் தேர்வு செய்து கொள்கின்றேன். கீழே பாத்தீங்கன்னா இந்த கட்டத்துல அந்த மாணவருடைய ஆதார் நம்பரை பதிவு பண்றேன். ஆதார் நம்பரை பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் கீழே இருக்கக்கூடிய சர்ச் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்ப மறுபடியும் கீழே ஒரு அட்டவணை காமிக்கப்படும். இப்ப இந்த பக்கத்துல இந்த அட்டவணையில நம்மளுக்கு அந்த மாணவருடைய விவரங்கள்லாம் காட்டப்படும். இப்ப ரைஸ் ரெக்வஸ்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி இறுதியா பாத்தீங்க அப்படின்னா ஆக்ஷன் அப்படின்ற இடத்துல இந்த இடத்துல ரைஸ் ரெக்வஸ்ட் அப்படின்னு இருந்துச்சு. இப்ப அந்த மாணவரை நம்ம காமன் போலுக்கு மூவ் பண்ணிட்டோம். அதனால ஆக்ஷன் அப்படின்ற இடத்துல அட்மிட் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இப்ப இந்த மாணவரை நம்முடைய பள்ளியில அட்மிட் பண்ணணும். அதற்கு அட்மிட் அப்படின்ற பொத்தான அழுத்துங்க. இப்ப என்டர் admission டேட் அப்படின்னு இருக்கும். இப்ப அந்த மாணவர் நம்முடைய பள்ளியில எந்த தேதியில அட்மிட் பண்றோம் அப்படின்ற தேதியை இந்த இடத்துல நம்ம குறிப்பிடணும். இப்ப அந்த மாணவருடைய தேதியை நம்ம பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கு அடுத்தது செலக்ட் கிளாஸ் அப்படின்னு இருக்கும், அந்த கட்டத்தை அழுத்துங்க. இப்ப அந்த மாணவரை நம்முடைய பள்ளியில எந்த வகுப்புல நம்ம சேர்க்கணுமோ அந்த வகுப்பை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா செக்ஷன், அந்த மாணவர் இரண்டாம் வகுப்புல எந்த பிரிவுல அவரை வந்து நம்ம அட்மிட் பண்ணணும் அப்படின்றத தேர்வு செய்யணும். அதற்கு அந்த கட்டத்தை அழுத்துங்க. இதுல பிரிவை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து admission நம்பர், நம்முடைய பள்ளியில அந்த மாணவருடைய சேர்க்கை என்ன இந்த கட்டத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள்.
இப்போ admission date, select class, கிளாஸை தேர்ந்தெடுக்கணும். அடுத்தது செக்ஷன், கிளாஸுக்கான செக்ஷனை தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு அடுத்தது நம்முடைய பள்ளியில சேர்க்கை எண் admission நம்பர் பதிவு செய்யணும். பின்பு கீழே சேவ் அப்படின்ற ஒரு பச்சை நிற பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்ப சக்சஸ்ஃபுல்லி அட்மிட்டட் டு ஸ்கூல். இப்ப நம்முடைய பள்ளியில அந்த மாணவர் வந்து அட்மிட் பண்ணியாச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா மேலே மெசேஜ் சென்ட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு இருக்கும். இப்ப நம்முடைய பள்ளியில சேர்ந்ததுக்கான ஒரு குறுஞ்செய்தி அந்த மாணவருடைய பெற்றோருடைய அலைபேசி எண்ணுக்கு குறுஞ்செய்தி உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கும். இப்ப சேர்க்கை சான்றிதழை நம்ம பதிவிறக்கம் செய்யணும் அப்படின்னா மேலே நீல வண்ணத்துல டவுன்லோட் பிடிஎஃப் அப்படின்னு இருக்கும், அந்த பொத்தான அழுத்துங்க. இப்ப அந்த மாணவருடைய சேர்க்கை சான்றிதழ் உங்களுக்கு பதிவிறக்கம் செய்யப்பட்டு விட்டது. அவ்வளவுதான் நண்பர்களே. இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல வேறு பள்ளியிலிருந்து மாற்றுச் சான்றிதழ் இல்லாமல் நம் பள்ளிக்கு சேர வரக்கூடிய அந்த மாணவரை நம் பள்ளி emis வலைதளத்தில் O T P முறையை பயன்படுத்தி அந்த மாணவரை நம் பள்ளியில் சேர்த்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள காணொலிகள் நீங்க பார்க்கணும் அப்படின்னா Arivagam Paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam Paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.